விழிசெல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை அவைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு நீ உலகத்தில் எதெல்லாம் பெரிய செல்வம்னு நினைக்கிறமோ அதெல்லாம் விட மிகப்பெரிய செல்வம் கல்வி அப்படின்றது நான் வந்து மூணு வேளையும் சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன் ஏன்னா எங்க அப்பா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போய் படிச்சதுனால நான் ஆட்டோலையும் ரிக்ஷாலையும் ட்ரெயின்லையும் பஸ்லயும் நான் ஸ்கூலுக்கு போனேன் எங்க அப்பா நடந்து ஸ்கூலுக்கு போனதுனால ஒரு தலைமுறையில ஒருத்தர் படிச்சா அதுக்கு அடுத்து வர தலைமுறைகள் எல்லாம் நல்லா இருக்கும்ன்றதை நான் என் குடும்பத்தில இருந்து பாத்துருக்கேன் எங்க அப்பா எங்க அப்பா அவங்க வீட்ல இருந்த வசதிக்கு அவர் நினைச்ச படிப்ப படிக்க முடியல கிடைச்ச படிப்பு தான் படிச்சாரு அவர் ஒரு டிகிரி வாங்கினாரு ஆனா அவருடைய பையன் என்ன ரெண்டு டிகிரி படிக்க வச்சாரு பிஇ எம்பிஏன்னு ஆனா நீ இருக்கியே அப்படின்னு நீங்க கேட்கலாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும் போது இப்பவும் எனக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கை இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப சவாலானது சினிமா இண்டஸ்ட்ரி அதுவும் எந்த ஒரு பின்னணியும் இல்லாமல் எந்த ஒரு துறைக்குள்ள நுழையிறதே ரொம்ப அசாத்தியமான விஷயம் அப்படி அந்த துறைக்குள்ள நுழைஞ்சு அங்க சவால் வரும்பொழுதெல்லாம் எனக்கு இருக்கிற ஒரே தைரியம் என்கிட்ட ரெண்டு டிகிரி இருக்கு இங்க இருந்து அமைச்சிட்டீங்கன்னா நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சாத என்னால புழைச்சிக்க முடியும் ஜெயிக்கணுமா இல்ல சம்பாதிக்கணுமா வீடு வாங்கணுமா கார் வாங்கணுமா இல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கணுமா அம்மா அப்பாவை பாத்துக்கணுமா எல்லார் முன்னாடியும் மரியாதையா இருக்கணுமா எல்லாருக்கும் சமமா இருக்கணுமா ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் படிங்க